கொடுங்க ஐயா எதுக்காக சமூக சேவை செய்கிறீர்கள் சமூக சேவை நான் செய்ய வேண்டுமா என்ன அவசியம் ஐயா சேவை எதுக்காக ஐயா நான் ஒருத்தர் கேட்டேன் அவர் சொன்னாரு சமூக சேவை செய்வது எனக்கு ஹாபி அப்படின்னாரு எனக்கு ஹாபி அப்படின்னாரு பொழுது சேவை செஞ்சாதான் பொழுதே போகுதான் அப்படின்னு சொல்றாரு எதோ சேவை செஞ்சு சேவை செஞ்சு இவர்களை எல்லாம் கொடுத்துட்டு இழந்து போறதுக்கு ஒரு பொழுது போட்டா கரெக்டான நிறைய பேர் கொடுத்து கொடுத்து வாழ்த்து பிடிச்சு கிடைக்காது இல்லையா அப்படியா இன்னும் சில பேர் கேட்டா எனக்கு வந்து அதுதான் ஹாப்பி அப்படிங்கிறாங்க என்னது ஹாப்பி இவருக்கு ஹாப்பி இந்த செஞ்சா தான் மகிழ்ச்சி வருதான் இல்லைன்னா மகிழ்ச்சியே இல்லை வாழ்க்கையிலே துன்பம் அப்படின்னா அதுக்கு மாற்ற சந்தோஷம் என்பது மகிழ்ச்சி என்பது எனக்கு சேவையால் வருகிறது சேவையால் சந்தோஷம் வருகிறது எது சரி ஹாபியா சரி எதுவும் அவரு இன்னொரு கேட்டேன் அவர் சொல்றார் ஏதாச்சும் ஐயா இது புகழ் கிடைக்குது எவ்வளவு பேர் பாராட்டுறாங்க அந்த புகழ் அதுதானே வேணும் புகழ் தான் வேறு புகளுக்காகத்தான் சேவை அந்த புகழ் வரும்போதுதான் மகிழ்ச்சி மன அமைதி நிறைவு மன நிறைவு என்ன புகழுக்காக எவ்வளவோ சொல்லிருக்க எவ்வளவு சொல்லிருக்க ஒரு புகழ் என்று ஒரு அதிகாரத்தில் பத்து குரல்களை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்ன சொல்லியிருக்க முதல் குரலே ஈடல் இசை ஒரு வேலைக்கு போனா சம்பளம் வருது கூலி வருது அது எல்லாம் ஊதியம் அப்ப நம்ம உடம்புக்குள்ள உயிர் இருக்கிற இந்த காலமா எவ்வளவு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கு எவ்வளவு பண்ணிட்டு இருக்குது எவ்வளவோ பண்ணிட்ட அப்படின்னு சொல்ற மாதிரி எவ்வளவோ பண்ணிட்டு இருக்குது நாம் செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் நம்முடைய உயிர் துணையின்றி நடக்குமா உயிர் இல்லைன்னா அவ்வளவு உடம்பு வெறும் உடம்பு அப்ப உயிர் தான் அத்தனையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு அந்த உயிருக்கு நீ என்னடா ஊதியம் கொடுத்துருக்க என்ன கொடுத்த போற அது வேற புகழ் அப்படின்னு சொல்லி வந்து ஊதியம் இசை ஆக ஈதல் இசைப்பட்ட வாழ்த்தல் ஊதியம் என்ன சொல்றாரு தோன்றின் புகழோடு தோன்றுட அதுதான் தோன்றலின் தோன்றாமை நன்று நீ தோன்றிட்டியா இந்த வண்ணவங்களை வந்து தோன்றிட்டியா அப்படின்னா என்ன நீ என்ன செய்யணும் புகழோடு பாடணும் புகழ் தோன்றும்படி வாழணும் புகழ் மற்றவர்கள் இல்லைனா தோன்று இருக்கவே தோன்றது அர்த்தம் இல்லை பெற்று வாழ வேண்டும் அதுதான் வாழ்வு இல்லை என்றால் அது தாழ்வு அப்படின்னு சொல்லி சொல்வார் இப்படி பத்து பொருள்களை சொல்லியிருக்கார் வசை என்ற எது வசை பையத்தில் முன்னோக்கு இசை என்னும் எச்சல் பெறாவிடின் இசை என்னும் எச்சம் பெறாவிடின் அது என்ன வசை அப்படின்றது வசை என்ன இசை என்னும் எச்சம் தோன்றாவிடும் எச்சம் தோன்றாவிடும் அப்படின்னா என்ன ஒருவன் ஒருவர் வாழ்கிறார் வாழ்ந்து மறைகின்ற போது அவருடைய அவருக்கு எச்சமாக தங்குவது எச்சம் என்றால் அவர் அவர் வெச்சுட்டு போறாரு அவர் என்னத்தை கொடுத்துட்டு போறாரு அப்படின்னு சொன்னா அப்படி ஒரு எச்சமாக புகழ் என்பது இல்லை என்றார் அவர் வந்து ஒண்ணுமே இல்லை எச்சம் அவர் தோன்றதில்லை என்றால் அதுக்கு ஒண்ணுமே இல்லை அதுக்கு பேரு வசை வசைன்னா என்ன பழி பழிச்சொல் ஒருவர் புகழ் பெறாமல் இறந்து போகிறான் என்றால் புகழ் இல்லாமல் இருந்து போகிறான் என்றால் அவன் வசையை பெற்றான் என்று அர்த்தம் பனிச்சொலை பெற்றார் ஒண்ணுமே செஞ்சாவது சும்மா போயிட்டா பொறந்தளுக்கு அர்த்தமே இல்லை சும்மா வந்தா போனா அவனுக்கு பூமிக்கு பாரமா ஏ வந்திருக்கல வரவே வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி வள்ளுவர் அடிச்சு சொல்றாரு இதெல்லாம் வசை நீ புகழ் பெறவில்லை என்றார் இசை பெறவில்லை என்றார் நீ பெற்றதெல்லாம் வசை அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் ஆக இப்படி சொல்லியிருக்காங்க ஆக என்ன புகழுக்காகத்தான் சேவை செய்றீங்களா அப்படி எடுத்துக்கலாமா புகழுக்காக அவங்கெல்லாம் புகழ் வேண்டும் அதுவரே சொல்லிட்டாரு அதனால அந்த புகழுக்காக நாம் சரி சேவை செய்யும்

தானே தோன்றி தானே வளர்ந்து தானே எல்லாம் சேமித்து தானே புரிஞ்சிடுமா நாம் கிடையாதுக்கே ரெண்டு பேர் வேணும் தாயும் தந்தையும் அது ஆஸ்பத்திரி போய் பொருந்தா அந்த மருத்துவம் செல்வியும் வேண்டும் அதுக்கு பிறகு வீட்டுல வளரும்போது குடும்பத்துக்கு அத்தனை பேருடைய அன்பும் மாதமும் தேவை இறங்கி போகும்போது பக்கம் பக்கத்தில் உங்களுடைய தேவை அப்புறம் போனா ஆசிரியருடைய வேண்டும் சக மாணவருடைய துணை வேண்டும் இப்படி வேலைக்கு போனா சக ஊழியர்கள் அருணர்கள் மேல் மேலதிகாரி இப்படி இப்படி நாம் பலரோடும் சார்ந்த நிலையில் அல்லது பலரோடும் பழகக்கூடிய நிலையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாம் ஒன்றும் சுயமே இல்லை ஆக நமது சமுதாயத்தில் எவ்வளவோ பெறுகிறோம் சமுதாயம் தான் நமக்கு தருகிறது நம்மை வளர்ப்பது வாழ வைப்பது எல்லாம் இந்த சமுதாயம் சமுதாயம் வீடும் குடும்பமும் கூட ஒரு சமுதாயம் தான் வீடு பெரிய குடும்பம் நமக்கு சமுதாயம் என்பது பெரிய வீடு அல்லது பெரிய குடும்பம் நினைச்சுக்கலாம் அதே போல வீடு என்பது பெரிய சிறிய சமுதாயம் சின்னது நாடு சிறிய சமுதாயம் ஆக வீட்டுக்கும் நாட்டுக்கும் நம்முடைய நமக்கும் நமது சமுதாயத்துக்கும் நமக்கு இருக்கக்கூடிய உறவையும் தொடர்பையும் நாம் புரிந்து கொண்டாட்டா நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும் பதிலுக்கு நாம ஒண்ணு கொடுக்கணும்ல சும்மா கொடுத்ததெல்லாம் வாங்கிட்டே போகணுமா கொடுத்தா கொடுத்ததெல்லாம் கொடுத்தா யாருட்டா கொடுத்தார் ஒருத்தருக்கா கொடுத்தா இல்லை மடிய பிறந்த மலரால் எங்கும் பிறந்த உண்டால் என்ன பயன்தான் விடைந்தது பத்து திங்கள் சுமந்து பெற்றாலே உன்னை பெற்றதாலே மற்றவர்களாலே போற்றப்பட வேண்டும் உன் கண்ணில் ஒரு துணி நீர் வந்தாலும் இந்த உலகம் அழகு இந்த கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் உலகம் அழகன் அப்படி வாழ வேண்டும் நாம் நம்முடைய வாழ்வு என்பது எப்படிப்பட்டதாக கேட்டது நமக்கு ஒரு துன்பம் நமக்கு ஒரு கஷ்டம் நமக்கு ஒரு கண்ணில் வருகிறது என்றால் அதை பார்த்து இந்த உலகளே தண்ணீர் பெட வேண்டும் ஐயாவை பதமிச்சுமா வயிற்று வாழ்வோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் தெய்வத்தில் வைக்கப்படக்கூடிய அந்த தகுதிக்குரியவர் அந்த அதைத்தான் அது தனக்கு கூட பாராட்ட வேண்டாம் நான் மற்றவரை பாராட்டுகிறேன் எப்போது மனசில் பாராட்ட வேண்டும் என்று தோன்றுகிறதோ அப்போதே பாராட்டிகிட்டு இருப்பார்கள் என்று சொல்வார்கள் 家是哪个老的多？Yes, man, படைத்தவர் திருச்சி நான் முதல்ல பேச வேண்டிய தமிழகத்தின் மையம் திருச்சி திருச்சி என்றாலே வரும் மகிழ்ச்சி காரணம் சேவை ஐயா நினைவு என்ற நிகழ்ச்சி இது இல்லை புகழ்ச்சி உண்மையான நிகழ்ச்சி உண்மையான மகிழ்ச்சி உண்மையான நன்றி எல்லாம் அதுக்குள்ள இருக்கு உங்களுடைய உணர்வு எல்லாம் என்னிடம் இருக்கு வாழ்வோம் வாழும்போது வருவோருக்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி செல்வோம் வார்த்தையின்றி போகும்போது மௌனத்தாலே நன்றி சொல்வோம்னு சொல்றாங்க நம்ம மௌனத்தால அவருக்கு எவ்வளவோ நன்றி சொல்லவே கடவுப்பட்டிருக்கின்றோம் இப்படி ஒரு மனிதர் இங்கு இருக்கிறாங்க என்று என்ன அன்பு மிகுந்தவர்கள் சான்றோம்னா சான்றோடு யாரு

கண்ணோட்டம் ஐந்து சார்பு மூன்றும் சான்றாமை என்பது ஐந்து பண்புகள் கொண்டது ஐந்து சிறந்த பண்புகள் கொண்டதுதான் சான்றான் வேண்டும் ஒரு சான்றோன்னு சொன்னா இப்படி இருக்கணும் ஒரு பெரியோன்னு சொன்ன பெரியவரை தாய்மார்கள் சொல்றாங்க அந்த பெரியவருக்கு இந்த தகுதி வேண்டும் அதே போல் ஆண்டோவர்களே சான்றோர்களே சொல்லும் போது அந்த சான்றோருக்கு இந்த தகுதி வேண்டும் அந்த அஞ்சு அந்த ஐந்து பண்புகள் சொன்னதுல ஒரவுண்டியா அதுதான் சமூக சேவை ஒப்புரவு என்பதுதான் சமூகத்துக்கு செய்யக்கூடிய சேவை வல்புகர் அவையில் சொல்லியிருக்கிறார் சமூக சேவை செய்வது ஒரு சான்றோனுடைய பண்புகளில் ஒன்று அப்படின்னு சொல்லிருக்க அது மட்டுமல்ல சொல்லிருக்க ஒப்புரவு என்றால் என்ன சேவை அது என்ன செய்வது சொன்னீங்க என்ன சொல்கிறார் ஒப்புரவு என்பதற்கு கைமாறு வேண்டா கடப்பாடு ஐயா இருக்காரு ஐயா என்ன கைமாறு எதிர்பார்க்கிறாரு கைமாறு வேண்டா கடப்பாடுதான் சமூக சேவை என்பது அத கூட அவர் வந்து ஒரு செயல் சொல்லல ஒரு கடன் ஒரு கடப்பாடுன்னு சொல்றாரு கடை சமூக சேவை என்பது நாம் ஒவ்வொரு சமுதாயத்தில் வந்து பெற்றதற்காக நாம் திருப்பி தர வேண்டிய கடன் கடமை

இந்த சமுதாயம் அறமாக இருக்க வேண்டும் என்றால் முக்கியமாக ரெண்டு வேண்டும் அது அன்பு அறம் அன்புக்கு அறத்துக்கு அன்பு என்பது பாசம் நேசம் வைத்துக் கொண்டிருக்கிற அன்பு அறம் என்பது அதை விட கொஞ்சம் பெரியது சிற்றன்பு என்பது இது பேரன்பு சின்ன பேரன்பு சமூக சேவைக்கு அந்த பேரன்பு தான் அவசியமாக இருக்கிறது அந்த பேரன்பு என்ன மனிதநேயம் ஆக அந்த மனிதனா இருந்தால்தான் சமூக சேவை செய்ய மனசு தோன்றும் அந்த சமூக சேவை தான் பேரன்பு அதுதான் அறம் ஆக அன்பும் அறவும் அவசியமானது அந்த அவசியமான ஒன்றை செய்வதற்காகத்தான் அன்பு வரி அரப்பணி மண்டல செயலாளர்களா இருக்காங்க ஆக அன்பு வழியிலே அறப்பணிகள் செய்யக்கூடியதை செய்ய வேண்டும் என்ன வலியுறுத்ததற்காக அமைப்புகள் எல்லாம் இருக்கின்றன ஆக அன்பும் அறமும் இந்த சமுதாயத்தில் மேல வரணும்

என்னுடைய இடது சாரையினர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான நச்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாழ்க்கை